வணக்கம். சக்தி விநாயகா ஜோதிட நிலையம் ஜெகதீஸ்வரனின் அன்பு நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் வந்து பாத்தீங்கன்னா 2025 ஜனவரி மாதம் ரிஷப ராசி பலன்களை நம்ம பார்க்க போறோங்க. பொதுவாகவே ரிஷப ராசியோட அதிபதி சுக்கிர பகவான். எப்பவுமே ஒரு கலை ஞானத்துடனும் ஒரு தெளிவான சிந்தனைகள், எல்லாரையும் ரசிக்கக்கூடிய ஒரு தன்மை, தானும் நல்லா இருக்கணும், மத்தவங்க நல்லா இருக்கணும், பேச்சு திறமை ஆற்றல்னால இருக்கக்கூடியவங்க, இனிமையான பேச்சுனால எல்லாத்தையும் ஈர்க்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கிற ராசி எதுனா ரிஷப ராசி. இந்த ரிஷப ராசிக்காரங்கள் இந்த ஜனவரி மாதம் என்ன மாற்றங்கள் வரப்போகுது அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். கிட்டத்தட்ட இந்த 2024ல ரிஷப ராசிக்காரங்க பல கஷ்டங்கள் பட்டிருப்பீங்க. உங்களால சாதிக்க முடியும் நினைச்சது எல்லாமே உங்களுக்கு நெகட்டிவா மாறி இருக்கும். நல்லது பண்ண போன இடத்துல கெட்டதா மாறி இருக்கும். பண்ணாத தப்புக்கு தண்டனை அனுப்ப வேண்டிய சுச்சுவேஷன் வந்திருக்கும். கடன் தொல்லைகள், ஹாஸ்பிட்டல் செலவு விரயங்கள், நண்பர்களால ஏமாற்றங்கள், இது எல்லாமே இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு நடந்திருக்கும். ஆனா இந்த ஜனவரி மாதத்துல உங்களுக்கு என்ன மாற்றம் வரும் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். இந்த ஜனவரி மாதம் உங்க ராசிநாதன் சுக்கிர பகவான் உங்களோட நட்பு கிரகமான சனியோட வீட்டுல சனியோட சேர்க்கப்பட்டு உங்களுக்கு 10ஆம் இடத்துல தொழிற்ஸ்தானத்துல உங்க ராசிநாதன் இருக்காரு. அது இல்லாம ஆல்ரெடி தேவ குருவான உங்க ராசியில இருக்காரு. எப்பவுமே குரு தன்னுடைய ராசியில இருக்கும் பொழுது, இப்ப மற்ற ராசிங்களுக்கு கூட குரு பகவான் நல்லது பண்ணுவாரு. ஆனா அசுர குருக்கும் தேவகுருக்கும் எப்பவுமே ரிஷப ராசிக்கு குரு ஆகாது. இப்ப இந்த ரிஷப ராசியில குரு இருக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு முடிவே எடுக்கிறதுக்கு விடாது. குழப்பங்கள், மத்தவங்களுக்கு பெரிய பிரச்சனை எல்லாம் முன்னாடி போய் நின்று நீங்க சரி பண்ணுவீங்க. அதே உங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் உங்களால அது சரி பண்ண முடியாது. குழப்பங்கள் அதிகப்படுத்தும். இது பண்ணலாமா வேண்டாமா, அங்க போகலாமா இங்க வரலாமா, அது மாதிரி இருக்கலாமா இது மாதிரி இருக்கலாமா அப்படின்னு சொல்லி ஒரு குழப்ப தடுமாற்றங்கள், உங்களை அறியாமலே பயம், இது எல்லாமே உங்களுக்கு நடந்திருக்கும். பட் உங்க ராசிநாதன் இப்ப தன்னுடைய நட்பு கிரகமான சனியோட வீட்டுல இருக்கும் பொழுது உங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் நற்பலன்கள் கண்டிப்பா கொடுக்கும். தொழிலே எனக்கு அமையல சார், எத்தனை தொழிலுக்கு நான் போயிட்டேன், நல்ல வேலையில இருந்து என்னை வந்து வேண்டாம்னு சொல்லிட்டாங்க, நிறைய இன்டர்வியூக்கு போனேன், நிறைய எக்ஸாம் எழுதுனேன், எனக்கு வாய்ப்பே கிடைக்கல அப்படின்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு கட்டாயம் நல்லபடியா தொழிலுங்கிறது அமையும். நான் எதிர்பார்த்த மாதிரி எனக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கும். நான் இதுக்கு முன்னாடி வந்து பாத்துட்டீங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு நிலையான தொழில் இருந்திருக்காது, நீங்க எதிர்பார்த்த வேலை அமைஞ்சிருக்காது, படிச்சது ஒண்ணு, கிடைச்ச வேலை ஒண்ணு, எதிர்பார்த்த வேலை வேற, கிடைச்ச வேலை வேற, இப்படின்னு உங்களுக்கு இந்த ஒரு சூழ்ந்திருக்கும். ஆனா அந்த மாற்றங்கள் வரக்கூடிய ஒரு காலகட்டம் எதுனா இந்த ஆரம்ப கட்டத்துல இந்த 2025 ஜனவரி மாதத்திலேயே உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வருது. அதனால இந்த ஜனவரி மாதம் புதுசா யாராவது தொழில் தொடங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க, வெளியூர் ஏதாவது போகலாமா அப்படின்னு சொல்லி விருப்பப்பட்டவங்களுக்கு கட்டாயம் நீங்க பண்ணலாம். அது இல்லாம உங்க ராசிக்கு 12ஆமோட அதிபதி வந்து செவ்வாய் உங்க ராசிக்கு 3ஆம் இடத்துல சகோதரஸ்தானோட வீட்டுல இருக்காரு. அங்க கடகத்துல செவ்வாய் நீச்சம் பெறாரு. அப்படி நீச்சம் பெறும் பொழுது இந்த சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது பண்றதுக்கான வாய்ப்புகள், சுப விரயங்களா மாத்துவார். நிறைய பேர் வந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு வீடு நம்மளால கட்ட முடியுமா நம்ம நினைச்சு எப்பவுமே ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒரு ஆடம்பர வாழ்க்கை அவங்களுக்கு பிடிக்கும். ஒரு இடமோ ஒரு வீடோ ஒரு பொருளை பார்த்துட்டாங்கன்னா அது என்னைக்கா இருந்தாலும் நான் வாங்கியே தீர்வேன் அப்படிங்கிற ஒரு பிடிவாத குணத்துல நோக்கி ஓடக்கூடிய ஒரு ராசி ரிஷபராசி. அப்படி இருக்கும் பொழுது இந்த கடகத்துல செவ்வாய் நீச்சம் பெறும் பொழுது, அது இல்லாம 6ஆம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கேது பகவான் இருக்கார். அந்த கேது பகவான் என்ன பண்ணுவார்னா ஒரு போராட்ட குணமா மாத்துவார். எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு தன்மையா உங்களுக்கு உருவாக்கும். அப்படி இருக்கும் பொழுது கண்டிப்பா நினைச்சது சாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு துடிச்சிட்டு இருக்க ஒரு மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரிஷபராசி நேயர்களுக்கு வந்து இது ஒரு அற்புத வாய்ப்பு தான். நிறைய பேர் நமக்கு திருமணம் நடக்குமா, திருமணம் வந்து நமக்கு கனவா இருக்கு சார், நான் எத்தனை பொண்ணை பார்த்தாலும் அந்த பொண்ணுங்களுக்கு கல்யாணம் ஆகுது, மாப்பிள்ளைக்கு கல்யாணம் ஆகுது, நிச்சயம் பண்ணி கேன்சல் ஆயிருச்சு, மண்டபத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்து கேன்சல் ஆயிருச்சு அப்படின்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு காலமா தான் கண்டிப்பா இருக்கும். கல்யாணம் பண்ணி கணவன் மனைவிக்குள்ள எப்ப பார்த்தாலும் கருத்து வேறுபாடு. என்னன்னு கேட்டீங்கன்னா சுக்கிரன் வந்து சனி சுபகிரகம், பட் அந்த சனி சுபகிரகமா இருந்தாலுமே கூட செவ்வாய் வந்து நீச்சம் பெறாரு இந்த ஜனவரி மாதம். அப்படி ஜனவரி மாதம் செவ்வாய் நீச்சம் பெறும் பொழுது இந்த கொஞ்சம் வந்து கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் விட்டு கொடுத்துக்கூடிய ஒரு தன்மை கண்டிப்பா இருக்கணும். இது நீ பெருசா நான் பெருசா அப்படின்னு ஒரு போட்டி போட்டீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் அதிகமாகும். அதனால விட்டு கொடுத்துட்டு போகக்கூடிய ஒரு காலகட்டத்துலதான் இந்த ஜனவரி மாதத்துல நீங்க இருக்கீங்க. அதே மாதிரி இந்த ஜனவரி மாதம் ஆரம்ப காலகட்டத்துல நீங்க என்ன பண்ணணும்னா ரிஷபராசி நேரங்கள் வந்து பெருமாளோட வழிபாடுகள் கட்டாயம் இருக்கணும். உங்க ராசிநாதனோட அதிபதியே பெருமாள். அப்படி பெருமாள் இருக்கும்போது ஏதாவது வந்து அந்த திருச்சி பக்கத்துல இருந்தா திருச்சி ஸ்ரீரங்கம், திருப்பதி, இது மாதிரி ஏதாவது ஒரு கோயிலுக்கு வந்து நீங்க பெருமாள் கோயிலுக்கு கண்டிப்பா நீங்க போயிட்டு வாங்க. கண்டிப்பா நல்ல மாற்றங்கள் இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கட்டாயம் குழந்தை பாக்கியங்கிறது கிடைக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா குரு உங்க ராசியிலே இருக்காரு. குரு பகவான் தன்னுடைய புத்திரஸ்தானாதிபதியா பார்க்கும் பொழுது கண்டிப்பா இப்ப ஜென்ம குரு உங்க ராசியில இருக்கும் பொழுது உங்க ராசிக்கு 5ஆம் இடத்தையும் பூர்வஸ்தானத்தையும் பாக்குறாரு. அப்படி பூர்வஸ்தானத்தையும் பார்க்கும் பொழுது உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கட்டாயம் குழந்தை பிறக்கும். இதுக்கு முன்னாடி சார் கன்சீவ் ஆன 2 மாசத்துல 3 மாசத்துல அபார்ட் ஆயிருச்சுங்க, கரு தெரிக்கவே இல்லை சார், குழந்தை பிறந்து குழந்தை வளர்ச்சி இல்லைன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டவங்களுக்கு இப்ப குரு உங்க புத்திரஸ்தானாதிபதியை பார்க்கும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியங்கிறது கண்டிப்பா இருக்கும். அது இல்லாம குரு உங்க ஏழு குடையவன் பாக்குறாரு. அந்த 7ஆம் இடத்தை பார்க்கிற போது உங்களுக்கு திருமணம் வந்து தடங்கள் இல்லாம உங்களுக்கு நடக்கும். அது இல்லாம 9ஆம் இடத்துல பாக்குறாரு. 9ஆம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது உங்க ராசியிலிருந்து 9ஆம் இடத்துல குரு பார்க்கும் பொழுது அப்பா வகையில சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள் எல்லாம் வந்து பிரச்சனை இல்ல, அப்பாவுக்கு எனக்கு ஒத்து வரல இல்ல அப்படின்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் கண்டிப்பா உங்களுக்கு ஒற்றுமைகளா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமா கண்டிப்பா இந்த குரு பகவான் உங்களுக்கு நன்மைகள் தான் பண்ணுவாரே தவிர உங்களுக்கு தீமைகள் பண்ண மாட்டாரு. அது இல்லாம லாபஸ்தானத்துல பொறுத்த வரைக்கும் ராகு பகவான் இருக்காரு. முடிஞ்ச அளவுக்கு ஆடம்பர வாழ்க்கை கொஞ்சம் நீங்க தவிர்த்துக்கோங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா கையில பணம் இருந்தா எது வேணா சாதிக்கலாம், எதை வேணா வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பண்ணிட்டு பின்னாடி வருத்தப்படக்கூடிய சூழ்நிலைகள் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அமைஞ்சிரும். அதனால முடிஞ்ச அளவுக்கு ஆடம்பரங்கள் தவிர்த்துக்கிட்டு, ஆடம்பர வாழ்க்கையை தவிர்த்துட்டு முடிஞ்ச அளவுக்கு பொறுமையா இருந்து நீங்க யோசிச்சு பண்ணும் பொழுது எல்லாமே சக்சஸா உங்களுக்கு மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு ஒரு பொன்னான காலமா தான் மாதமா கண்டிப்பா இந்த ஜனவரி மாதம் இருக்கும். பட் இருந்தாலும் கூட நம்மளுடைய சுய ஜாதகத்துல நடக்கக்கூடிய திசாபுத்திகள் எப்படி இருக்கு, நம்மளுடைய கிரக நிலையோட அமைப்பு இருக்கு. இந்த கிரக நிலையில ஆரம்ப காலகட்டத்திலேயே வருஷத்தை முதல்லயே நம்ம பார்த்துட்டோம்னா அந்த 2025 முடியிற வரைக்குமே நமக்கு யோகா பலனா கொடுக்கும். அதனால ஆரம்பத்திலேயே உங்களுடைய சுய ஜாதகத்துல நடக்கக்கூடிய திசாபுத்திகள் எப்படி இருக்குன்னு பார்த்து அதனோட வழியில் நீங்க போங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்கும். உங்க ஜாதக இதை பார்க்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய நம்பருக்கு ஃபோன் பண்ணி கன்சல்டிங் வாங்கிக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல விளக்கங்கிறது நான் தரேங்க. இந்த சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.